வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் நம்ம வேலை எடுத்து செஞ்சிட்ருக்கோம். அப்படி வேலை எடுத்து செய்கிற பலருக்கு வந்து நஷ்டங்கள் அடையிறது வந்து சகஜமாக இருக்குது. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்கிற அந்த மெத்தடு தப்புங்கிறது என்னுடைய வாதம். அது பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு 4க்கு 4 வந்து 16 ஸ்கொயர் ஃபீட்டு தான், 8க்கு 2 16 ஸ்கொயர் ஃபீட்டு தான். இந்த ரெண்டு சரிசமமான பரப்பளவு இருக்கக்கூடிய இதில் இந்த வாலோட பெரிபெரி வந்து பார்த்திங்கன்னா 4 + 4 + 4 = 16, 2 + 2 + 8 + 8 = 20 அடி. அப்போ ஒரே சரிசமமான பரப்பளவுகளை வந்து வெவ்வேறு வால் லென்த்து வருது. அப்போ கட்டுமான செலவும் வந்து உங்களோட ஒவ்வொரு டிராயிங்கை பொறுத்தும் மாறும் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த டிராயிங்க்கு நம்ம எஸ்டிமேட் போட்டு வேலை செய்யணும். அப்படி வேலை செய்யாட்டி நம்ம நஷ்டம் அடையிறோம். அப்படி நஷ்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு மெத்தட் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு பேர் யூனிட் ரேட் மெத்தடு. இந்த யூனிட் ரேட் மெத்தடை எப்படி நம்ம எஸ்டிமேட் போடலாம் அப்படிங்கிறத ஆன்லைன் கோர்ஸாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.